தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலமும் தினமும் ஆயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் பணிகள் கடந்த கால ஆட்சியை விட ஒரு மாதம் முன்னதாக விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதலை வந்து தமிழ்நாடு அரசு செய்திருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளில நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்து கடந்த கால ஆட்சியை விட சராசரியாக இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் மட்டுமே கடந்த அதிமுக ஆட்சியில செய்திருப்பதாகவும், எனவே தினமும் இரண்டு மணி நேரம் கூடுதலாகவும் ஞாயிற்றுக்கிழமையில நெல் கொள்முதல் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அரசினுடைய இந்த துரித நடவடிக்கையால் நெல் கொள்முதல் செய்யப்படும் நெல் மாவட்டங்கள்ல ரயில்கள் மூலம் அனுப்பப்படுவதாகவும், தேர்தல் வாக்குறுதியின்படி நெல் குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியதுடன் விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகையும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக முதலமைச்சர் ஊக்கத்தொகையும் உயர்த்தி வழங்கியிருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில கள இந்த நெல் கொள்முதல் பணிகளை பொறுத்தவரை கடந்த ஆட்சியை விட ஒரு மாதத்துக்கு கடந்த கால ஆட்சியை விட ஒரு மாதத்துக்கு முன்னாகவே திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், முதலமைச்சர் பொது விநியோக திட்டத்தினை வட்ட அளவில் சிறப்பாக செயல்படுத்தவும் சேமிப்பு குழல்களை மேம்படுத்தவும் உத்தரவிட்டதை தொடர்ந்து மொத்தம் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் கொண்ட எண்பத்தி மூணு வட்ட செயல்முறை கிடங்குகள் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நிறுவன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. எனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு விவசாய நலனை காப்பதில் கடந்த கால ஆட்சியை போல் இல்லாமல் ஒரு மாதம் முன் முன்பாகவே திட்டமிட்டு, அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதலே நெல் கொள்முதல் பணிகளை முடுக்கிவிட்டு அதன் மூலம் மிக அதிகமான நெல் கொள்முதல் செய்யப்படுவதுடன் அவற்றை உடனுக்குடன் மாவட்டங்களுக்கு அனுப்புவதிலும் தொடர்ந்து அந்த பணிகள் நடைபெற்று வருவதாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டக்கூடிய அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அபினேஷ்.